கும்பம் ராசி தனித்துவமான குணாதிசயம் கொண்டவங்க நீங்க. சுதந்திரமான மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே பொது நல நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க. ரொம்பவுமே புத்திசாலியா இருப்பீங்க. படைப்பாற்றல் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். கும்ப ராசியில பிறந்தவங்க சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. அநியாயத்தை கண்டா பொங்கக்கூடியவங்க, தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா கும்பராசி அன்பர்கள் நீங்களா தான் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி உங்களுக்கு சனி பகவானின் ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு ராசிங்கிறதுனால சனிக்கிழமையில நீங்க சிவபெருமானையும் சனி பகவானையும் தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள்ல இருந்து விலகி நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை பெற முடியும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சனி பகவானே போற்றி அப்படின்னும், உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்தடையும். உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் எல்லாமே நல்லதா நடக்க உங்களுக்குமே வாழ்த்துக்களை நாங்க சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை நீங்க எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, Jodhidar நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில நீங்க உங்களோட ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை இதன் மூலம் நீங்க பெற முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நீங்க எப்பவுமே பாருங்க, கும்பராசிக்காரங்க உங்களோட சொந்த வழியில செல்லணும் அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற யாரையுமே ஒரு விஷயத்துல சார்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. அப்படி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. புத்திசாலித்தனம், புதுமையான விஷயத்தை கத்துக்கிறது, இதெல்லாமே உங்ககிட்ட ரொம்பவுமே சிறப்பான குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவுமே அறிவார்ந்தவங்களா நீங்க இருப்பீங்க. புதிய யோசனைகளை சிந்திக்கிறதுல சிறந்தவங்களா நீங்க இருப்பீங்க. சமூக மாற்றம் மற்றும் பொது நலனில அக்கறை கொண்டவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க. பல சமயத்துல நீங்க பொது நலனுக்காக ரொம்பவுமே பாடுபட்டிருப்பீங்க. மனித நேயத்தாலும் சரி, எல்லோருக்குமே நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தாலும் சரி, எப்பொழுதுமே உங்களுக்கு மக்கள் மத்தியில நல்ல பெயர் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையா செயல்படுத்துவீங்க. வெளிப்படையா எந்த ஒரு விஷயமும் தெரியலனா கூட அதை தெரிஞ்சுக்கிட்டு சரியா மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுல வல்லவங்களா இருப்பீங்க. எப்பொழுதுமே புதிய புதிய விஷயத்தை கத்துக்கிறதுல ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு? அதுவும் இந்த வாரத்துல கிரக நிலைகள் பாருங்க, நீங்க நினைச்ச காரியத்தை நடக்க வைக்குமா, உங்களுக்கு பலமா என்ன நடக்கும், பலவீனமா என்ன நடக்கும், நீங்க எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பாருங்க, மிகவும் ஒரு சிறப்பான ஏற்றம் தரக்கூடிய பலன்கள் கிடைக்கக்கூடிய கிரகநிலை அமைப்புகள் உருவாகியிருக்கு. ஆனாலும் சில இடத்துல உங்களோட வேலை அப்படிங்கிறது போராட்டமாக கூட இருக்கலாம். சில இடத்துல உங்களோட வேலை கொஞ்சம் சவாலாக நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் பாருங்க, விற்பனையும் சரி பொருள் வரவும் சரி அதிகரிக்கும். இதன் மூலம் உங்களோட வங்கி இருப்பு இருக்கு இல்லையா, அது நல்ல ஒரு உயர்வுக்கு வரும். புதிய முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைங்களால் மன நிம்மதியுமே வரும். சிறப்பான முன்னேற்றம் இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெற முடியும். உத்தியோக ரீதியா அலுவலகத்துல உங்களோட வேலைக்கு திறமை உண்டாகும். சிறப்பாக செயல்படுவதன் மூலம் பதவி மாற்றம், ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழியை நீங்க பெற முடியும். வியாபாரத்துல நல்ல ஒரு லாபமும் இருக்கு. தொழிலை மேம்படுத்த சலிப்பு இல்லாம நீங்க பாடுபட போறீங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் உங்களை விட்டு விலகிடும். பிள்ளைங்களால மன நிம்மதி வரும். பெரியவங்களோட அன்புமே உங்களுக்கு பக்கபலமா உங்களோட வாழ்க்கையில இப்போ அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகி மனதுல ஒரு புது சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைங்களாலேயுமே நல்ல ஒரு சந்தோஷம் வரும். குடும்பத்துக்காக பண வரவை நீங்க அதிகரிக்கணும் அப்படின்னு கடுமையா உழைக்க வேண்டிய கட்டாயம் வரும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பாருங்க, புதிய வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டிலையுமே உங்களோட திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. ஆனா கூட இருக்கிறவங்க கிட்ட ரொம்பவுமே கவனமா எச்சரிக்கையா செயல்படணும். புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்க இந்த வாரம் ரொம்பவுமே தைரியமா இறங்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறது ஒரு தடவை எச்சரிக்கையா பார்த்து பண்ணுங்க, நல்லது நடக்கும் கட்டாயமா. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் ரெண்டையுமே கலந்த ஒரு பலனை தருது. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சில சிக்கலான பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். வியாபார விஷயத்துல நிதானமா செயல்பட்டா நீங்க நன்மைகளையும் பெறலாம். புதிய முதலீடுகளையும் நிறைய வியூகம் அமைத்து செயல்படுவதன் மூலம் நன்மையை பெற முடியும். சில சலுகைகளை கொடுங்க, நிறைய கஸ்டமர் வருவாங்க. இதன் மூலம் பண வரவை நீங்க அதிகரிக்க முடியும். இந்த வாரம் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட முன்னேற்றத்திற்காக நீங்க பாடுபட வேண்டிய ஒரு சூழல். பண விஷயத்துல பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே நுட்பமா நடந்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆசை உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இந்த வாரம் நிறைய நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாதம் அந்த 3 நட்சத்திரத்துக்கும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா நன்மையை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா, குச்சனூர் சனி பகவானை மனம் மாற வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபம் ஏற்றி மனம் மாற இறைவனை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும்.
குணத்துல குன்றாக திகழும் கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ராசியில அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதமும் இருக்கு. உங்களுக்கு எப்படி இந்த மாதம் அமைய போகுது கிரகநிலை அமைப்புகள் அப்படின்னு பார்த்தா, அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவனமா செயல்பட்டா நினைச்சது எல்லாமே நீங்க பெற முடியும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். இரத்தக்காரகன் செவ்வாய் உங்களோட வேலைகள்ல தடை தாமதத்தை கொடுக்கலாம். கொஞ்சம் விரயத்தையுமே அதிகரிப்பார். தேவையற்ற பிரச்சனைகள் உருவாக்கலாம். ஒவ்வொரு வேலையிலுமே நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. தனாதிபதி குரு சத்ரு சாணத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையும். வியாபாரம் தொழிலில் எதிர்ப்பு வரலாம், கவனமா இருங்க. எதிரிகளின் மறைமுக தொல்லை உங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே நேரத்துல ஜீவனஸ்தானத்துல குருவின் பார்வை கிடைக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலை விரிவு செய்யும் முயற்சி எல்லாமே வெற்றி வாய்ப்பை வேணா கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். பணி புரியக்கூடியவங்களுக்கு பணியில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு வரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால மனதுல ஒரு தெளிவு இருக்கும். தெளிவா எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசிச்சு செய்யுங்க, நன்மையை பெற முடியும். அதுக்கப்புறம் சதயம் நட்சத்திரக்காரங்க திட்டம் தீட்டுவதிலையும் அதுல வெற்றி பெறதுலையும் முதன்மையா இருக்கக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் கவனமா செயல்பட வேண்டிய கிரகநிலை அமைப்பு உருவாகி இருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் ராகு தேவையில்லாத ஆசையை அதிகரிப்பார். பெரிய முயற்சிகளை மேற்கொள்ள வைப்பார். வருமானத்துக்கு வழிகாட்டுவார். ஆனா கவனமா இருக்கணும். கொஞ்சம் கவன சிதறல் வந்தாலுமே அதுல பிரச்சனைகள் பலவும் வரும். சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது தவறான நட்புகளை உண்டாக்கி தவறான பாதைக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதனாலதான் புதிய நண்பர்கள் கிட்ட ரொம்பவுமே கவனமா இருக்கணும். பூர்வ புண்ணிய அதிபதி புதன் சஞ்சாரம் உங்களுக்கு இப்ப சாதகமா இல்லை. அதனால எந்த விஷயத்தையுமே நீங்க ரொம்பவுமே கரெக்டா திட்டம் தீட்டி செய்யணும். அவசரப்பட்டு சில நேரத்துல சில வேலையில இறங்கிட்டீங்கன்னா அது சங்கடத்தை கொடுக்கும். யோசிச்சு நிதானமா செய்யறது எல்லாமே நன்மையை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்திலுமே கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரக்காரங்க கவனமா செயல்படணும். ஒப்பந்தம் பத்திரத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடிலாம் அந்த ஒரு முறைக்கு பல முறை நல்லா படிச்சு பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. சப்தமாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் உதவியும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதனால இந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க மறக்காம உங்களோட குலதெய்வ வழிபாடை செய்யுங்க, நன்மைகளை பெற முடியும். வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் சண்டையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அவங்களோட ஆதரவு பக்கபலமா இருக்கும் உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே. அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்களோட செல்வாக்கு உயரும். நீங்க கவனமா செயல்படுவதன் மூலம் விற்க முடியாத சொத்தை விற்பதற்கான வாய்ப்பு வரும். இப்போ உங்களோட புதிய முயற்சிகளை கண்ணும் கருத்துமா கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெரும்பாலும் நீங்க பெற முடியும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு இதனால நீங்க உண்டாக்கிக்க முடியும். கையில பணப்புழக்கம் சீரா இருக்கும். செஞ்சுட்டு வர தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெறணும் அப்படின்னா சில சலுகைகளை கொடுங்க, நன்மைகளை பெறுவீங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் சுபிட்சமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும்.
வெளிநாடு வாய்ப்பு கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதலாக கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணுங்க. குருவின் பார்வை 2, 10, 12ஆம் இடத்துல கிடைக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். தொழில் விஷயத்துல செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே நன்மையை கொடுக்கும். வெளிநாட்டு விவகாரத்தில் மட்டும் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. வெளிநாட்டில் வசிக்கிறவங்க சட்ட சிக்கலுக்கு ஆளாகாத வகையில் நடந்துக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் தீர்ந்துடும். தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பெறலாம். குடும்ப விஷயத்தை யாருக்கிட்டையும் மட்டும் நீங்கள் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்கள் இறைவனினரால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.